வா, நம்பர் பார்த்துக்கங்க, நிப்பாட்டி விடுங்க. பார்த்து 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 வாங்க. பூரா கண்டுங்க. ஆமா, ஏய் ஏய், நீ ஏன்டா பார்த்து கொண்டு போப்பா.
இன்னும் மாஸ்க்கு கலந்த மாட்டா.
இது பி டி முத்துவேல் ஊராட்சி மன்ற தலைவர் கோட்டூர் ஐயா அவர்கள் இந்த போட்டியினை கொடியைத்து இதை துவக்கி வைப்பார்கள்.
போ பஸ்ஸு. டேய் டேய் ஒதுங்கிடா போதும்.
ஏன் உட்காந்து போன போட்டுட்டேன் சொல்லிட்டு இருக்க, கேட்க மாட்டேன். போ, மாடு வந்துருச்சு, போ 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 போ.
ஒரு அப்படியே ஸ்லோ.
என்னப்பா நீ எத்தனை நேரம் சொல்ற இந்த மாதிரி செய்யற?
வாணே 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 போனேன் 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 போனேன்.
ஏய், தள்ளுவாயா நீ? டைனமர் பாத்துட்டேன். அஞ்சு வண்டி பின்னாடி வாங்க, இல்லாட்டி பத்து வண்டி பின்னாடி போட்டுட்டேன். நீ போன
அப்படியே லே வச்சு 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 வாங்கடா, வச்சு வாங்கடா, வச்சு வாங்கடா.
போட்டப்பா நீ போ, பாத்து போயிரு. நான் சொல்ற இடத்துல சொல்ல போட்டு போ. நீ பாத்து போயிரு, பாத்து போயிரு.
ஸ்லோவாகவே போட்டும் பஸ்ஸு. ஆத்தாட்டி பெரிய மாடுகளாக இருந்தால் அடிச்சிருக்கும்ல பஸ்ஸு. ஆ அப்படியே வச்சு பையா வாங்கப்பா. நடந்து கொண்டே இருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக காமராஜபுரம், இரண்டாவதாக மார்க்கையங்கோட்டை, மூன்றாவதாக சிறப்பாறை, நான்காவதாக ஓடைப்பட்டி, ஐந்தாவதாக தம்பிநாயக்கம்பட்டி, ஆறாவதாக ஆ ஆ
போட்டு அப்படியே நாடிட்டே இருக்க. என்ன பேர்ல இருக்கு இல்ல இல்ல போட்டு அந்த டோக்கனை திருப்பி அவன் டோக்கனை.
காசு ஓரம் காமராஜபுரம்.
ஆ
ஹலோ
டேய் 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 தம்பி ஒதுங்கடா.
என்டிபேட்டை பவி வசந்தி இணைந்து கம்பம் பிரதாப். இரண்டாவதாக மார்க்கையன் கோட்டை கறிக்கடை செல்லப்பாண்டி.
ஸ்லோவா ஸ்லோவா. ஆ போட்டு அப்படியே அப்படியே ஸ்லோ
முதலாவதாக கொடியை நோக்கி என்டிபேட்டை
ஸ்லோவா அப்படியே
இரண்டாவது மூன்றாவது கடுமையான போராட்டம்.
ஸ்லோ ஸ்லோ
கடுமையான போராட்டத்தை பிறகு இரண்டாவதாக பாலத்தை சின்னசாமி இணைந்து சிறப்பாறை விருமாண்டி நினைவாக மூன்றாவதாக சிவமுனை மாயாண்டி சுடலை இணைந்து கோழி கறிக்கடை கண்ணன் ஓட்டி வரும் சாரதி மார்க்கையங்கோட்டை சிவன்.
போட்டு. Slow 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 போட்டு.
ஓட்டி வரும் சாரதி கேஎம்பட்டி சிவன் சிவா. இரண்டாவது மூன்று சிவாபுரம். இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்தை பிறகு இரண்டாவதாக
ஸ்லோ ஸ்லோ.
பாலூர் சின்னசாமி இணைந்து சிறப்பாறை பெருமாண்டி நினைவாக டி ஆர் த்ரீ ஓட்டி வரும் சாரதி இடி சிவா. ஸ்லோ பண்ண மைக் வண்டி மைக் வண்டி ஸ்லோ பண்ண.
ம் ம்
போட்ட மைக் விட்டு போட்ட ஹலோ பொம்பு பேரே இல்ல, பொம்புக்கு நம்ம ஏ போன என்னன்னு நீங்க தொண்டாட்ட விட்டு ப்ரோ இருக்கா? பைக் வீடியோ பைக் அது. கடுமையான போராட்டத்தை பிறகு ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று வண்டிகளில் முதலாவதாக பவி வசந்த் இணைந்து கம்பம் பிரதாப், இரண்டாவதாக பாலந்தை சின்னசாமி இணைந்து பெருமாடி நினைவாக தியாசிரி.
போகிறோம் அப்படியே
ஒதுக்க தைலம் கொடி வாங்க மாட்டியா?
ஸ்லோ
பொம்மை உன் பேரும் இல்ல நம்பர் எத்தனைன்னு சொன்னாதான் அலௌன்ஸ் பண்ண முடியும்.
போட்டு அப்படியே போட்டும் போட்டும் போட்டும்
ஆரம்பிக்கிறேன்.
போட்டும் அப்படியே
தமிழ தமிழாக்கப்பட்டி வேலை இணைந்து ஓட்டி வரும் சாரை தமிழாக்கப்பட்டி பொம்மை பொம்மைவா சிவாவா ஈடி சிவாவா பொம்மைவா சிவாவா ஈடி சிவாவா சிவாவை போனே திரும்புற இடம் தெரியுதானே உங்களுக்கு?
அப்படியே போட்டு தயா சரியா
தெரிஞ்சா போங்க, சிவாவை போங்க. கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக கேண்டிப்பட்டி பதிவசந்த் இணைந்து கம்பம் பிரதாப், அதை ஓட்டி வரும் சாரதி கேண்டிப்பட்டி சிவா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பொம்மவா ஈடி சிவாவா? எப்பா உங்களுக்கு அளவோட நான் இருக்கிறேன். போய் திரும்ப போய் திரும்பிங்க. அட்வான்ஸ் போய் திரும்பிங்க.
ஒதுங்கிக்கப்பாடு, ஒதுங்கிக்கடா. டேய் மாடு ஜாயின்ல வரும்போது ஒதுங்கிக்குங்க.
தரன் திருப்பணி லேடி போயிடுறேன் டக்குனு போய் டிரைவர் சுத்து வா. போய் டிரைவர் சுத்தினா இடம் இருக்கு, போய் சுத்து போ. டிஆர் கொடுத்துருக்காங்க பழைய மகனான போய் திருப்பணி தனி போய் போன சொன்னா கேட்டு உள்ள திருப்பி மாட்டு திரும்பி போனா போட்ட மாடு போனா நம்ம போய்க்கல, மாடு போனா போட்ட மாடு போனா நம்ம போய்க்கல, மாடு போனா போட்ட நிப்பாட்டிக்கிறீங்க. போய்க்கர் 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 பாலாறு இப்ப போகாத என்ன மாடு வர. ஏ ஏ விட்டு வளவரீங்களா?
பூராத்தமே சொல்லி விடுவாங்க. மைக் கேட்டுட்டு போர்த்து போல போகாத போகாதன்னு சொல்றேன்ல. பின்னாடி போன மாதிரி பின்னாடி போனேன். ஏய் இங்க பாருப்பா, பரிசு கட்டாயம் வாங்க மாட்டீங்க.
இவன் கிறுக்க போட்டு நம்மளுக்கு கூட அலோன் சொல்லிக்காரேன்.
உறுதியா பரிசு வாங்க முடியாது, பாத்துக்க சொல்லிட்டேன். மைக் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
டேய் டேய் போதும் ஒதுக்கிங்க. டேய் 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 போதும்டா. டேய் தூக்கி பாப்பதுடா மாடு பேசாமடா. பொம்மை ஒதுங்கிற சொல்லு, பொம்மை ஒதுங்கிற சொல்லு, மாடு தூக்கி போயிடுறேன். டேய் டேய் ஒதுக்கிடா.
பரிசு கட்டாயம் வாங்க மாட்டீங்க.
போட்டு போட்டு
உறுதியா பரிசு வாங்க முடியாது, பாத்துக்க சொல்லிட்டேன்.
ஓரமா. ஐயோ
மைக் கேட்டுக்கிட்டு
ஆ டேய் பின்னாடி ஓடியார வேற.
போய் போய் இந்த மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு எத்தனை பின்னாடி போய் எத்தனை பின்னாடி இந்த மாட்டுக்கு
ஸ்லோ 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 அப்படியே பண்ணு.
போட்டு போடு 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 விலை போடு விலைப்பா விலைப்பா போட்டு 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 சிங்கிள் ரோடு போடு போடு. முதலில் முதலில் கொடி எடுத்த முதல் இடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தமிழ்நாட்டு அபிநந்தன் வேலு இணைந்து ஓட்டி வரும் சாரதி வேலு பொம்மை ஏ பொம்மை ஆளு நிப்பாடுங்களா மைக்கு போறீங்களா?
ஸ்லோ.
தட்டி அடிக்க போக தொடக்கலாம் இருந்தானே அளவு மைக்
அதை எடுத்துட்டு போயிருமா? ஒரு அட்டியா ஒரு பல்ல பையா போட்டு அப்படியே. ஏ மறிக்காம மட்டும் ஓட்டி வாங்கப்பா. ஆ அப்படி போட்டேன். ம் போட்டு. ஏய் அப்படியே ஐயா போட்டு போச்சா? ஆ
ஒன்றாவது இரண்டு பதினோரு வண்டிகளில் முதலாவதாக
நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் மொத்தம் இரு பதினோரு வண்டிகள்.
டிக்கெட் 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 மைக் டிக்கெட் அந்த வண்டி வரட்டும்.
முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் தம்பி நாயக்கன்பட்டி பொம்மு.
சைடுல வச்சு கையை காட்டி எங்க வண்டி வந்துருச்சு ஒரு மாட்டா.
ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் பொம்மு. இரண்டாவதாக காமராஜபுரம் பவி வசந்த் கம்பம் இணைந்து காமராஜபுரம். இரண்டாவதாக பாலூத்து சின்னசாமி இணைந்து தயாஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி பண்ணைப்புரம் பிரேம் சிறப்பாறை ஈடி.
மைக் வண்டி போட்டேன்.
மூன்றாவதாக பவி வசந்த் இணைந்து
மைக் வண்டி போட்டு மைக் வண்டி போடு.
காமராஜபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வசந்த்.
தம்பி நாயக்கப்பட்டி
கடுமையான போராட்டம். பதினோரு வண்டியில மொதல் மாடு தனி, இரண்டாவது மாடு தனி, மூன்றாவது மாடு தனி, மூன்று வண்டிகள் தனித்தனியாக
இரண்டாவதாக சின்னசாமி இணைந்து சிறப்பாறை திருமாண்டி
நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் மொத்தம் பதினோரு வண்டியில மொத மாடு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் தம்பி நாயக்கம்பட்டி பொம்மு. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் பொம்மு. இரண்டாவதாக பாலூத்து சின்னசாமி இணைந்து தயாஸ்ரீ.
ஓட்டி வரும் சாரதி
ஓட்டி வருகின்ற சாரதி பண்ணைப்புரம் பிரேம் இணைந்து துணை சாரதி ஈடி. மூன்றாவதாக கம்பம் பிரதாப் இணைந்து காமராஜபுரம்.
மைக் வண்டிக்கு முன்ன போற வண்டியில முதல் தம்பி நாயக்கப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட அபிநந்தன் வேலு இணைந்து ஓட்டி செல்லும் சாரதி பொம்மை.
ஓட்டி வருகின்ற சாரதி என்டிபிடியை சேர்ந்த வசந்த்.
இரண்டாவதாக பாலூத்தி சிறப்பாறைக்கு பெருமை சேர்த்திட சின்னசாமி இணைந்து விருமாண்டி நினைவாக தயாசிரி.
தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் வெள்ளஞ்சோடி பந்தயத்தில் முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தம்பி நாயக்கம்பட்டிக்கு பெருமை சேர்த்திட தம்பி நாயக்கம்பட்டி தாய் பொம்மு.
நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக எட்டி பட்டிக்கு பெருமை சேர்த்திட பவி வசந்தி இணைந்து கம்பம் கேஎம்பட்டி
இரண்டாவதாக பாலூத்து சின்னசாமி இணைந்து தயாஸ்ரீ.
போய் வாங்க பாதை நிப்பாட்டிக்க. மாடு போகட்டும்.
மூன்றாவதாக பவி வசந்த் இணைந்து காமராஜபுரம்.
நீங்க நிப்பாட்டி தள்ளியில போய் திருப்பி நிப்பாட்டிக்க.
டேய், கோட்டை கடந்து பிடிக்கணும், ஒதுக்க.
வந்து மாடு பைக் வண்டிக்கு முன்னாடி வந்த
இரண்டாவதாக பாலூத்து சின்னசாமி இணைந்து தயாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி சிறப்பாறை ஈடி பண்ணைப்புரம் பிரேம்.
டக்குனு ஒதுங்க ஒதுங்க டக்குனு ஒதுங்க, அளவு சொல்லி டக்குனு ஒதுங்க.
கடுமையான போராட்டம். பதினோரு வண்டியில மொத மாடு எல்லை முடிச்சிச்சு.
பைக்க லெஃப்ட் வானே, ஃபுல்லா லெஃப்ட் வானே.
இரண்டாவதாக பாலூத்து சின்ன
இரண்டாவதாக பாலூத்தி சின்னசாமி, சிறப்பாறை தயாசிரி. ஆளு ஏறாத, யாருமே ஏறாத, ஆளு ஏறாத, யாருமே ஏறாத.
ஏப்பா கொஞ்சம் ஒதுங்கப்பா. ஏய்
ஏய் ஏய் ஏய் ஒதுங்கிடா ஆறாவே. ஏய் ஒதுக்கிங்கடா ஒதுக்கிங்கடா.
கொடியை கொடுங்க, கொடியை கொடுத்துட்டு
ஆ திருப்பு பஸ் நடந்து கொண்டு இருக்கு.
மூன்றாவது இடத்தை தக்க வைத்து வண்டி கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் ஏட்டிப்பட்டி பவி வசந்தி இணைந்து கம்பம் பிரதாப ஓட்டி வந்த சாரதி கேஎம்பட்டி சிவா.
சிவாவா பவி வசந்த்.
மைக் வண்டி நிப்பாட்டிக்கிறேன். வசந்த் பவி வசந்த்.
அந்த பால் மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க சார்.
மூன்றாவதாக எட்டிப்பட்டி பவி வசந்த் கம்பம் பிரதாப் ஓட்டி வந்த சாரதி கேஎம்பட்டி சிவா. கரோடு போனது லெப்ட் வானே, இன்னும் மாடு வருது.
நாலாவது போன பஸ் சிறப்பாறை வெண்டி முத்தையா மலையனா
அந்த வண்டியை கொண்டு போயிருங்க கிழக்க.
மார்கெங்கோட்டை ஆதிசிவன் துணை
இப்ப மூணாவது வருதுல, அதை டக்குன்னு அவுத்து கொண்டு போயிருங்க.
மலையனா சிவனா. நான்காவது இடத்துக்கு கடுமையான போராட்டம்.
மாட்டை அவுத்தே கொண்டு போங்கயா.
சிறப்பாறையா மார்க்கெங்கோட்டையா நாட்டாமங்கலம் ஆதிசிவன் துணையா சிறப்பாறை வெண்டி முத்தையா துணையா.
மைக் வண்டி நிக்குதுப்பா சிவனே,
கடுமையான போராட்டம்.
எங்களை அவசராதீங்க.
பதினோரு வண்டி இல்ல. ஏய் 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 ஒதுங்க ஒதுங்க. ஏய் ஏய் பச்சை துண்டு யாரா ஒதுங்கிடா ஒதுங்கிடா. ஏய் ஆறா ஒதுங்கிடா. நான்காவதாக சிறப்பாறை சிறப்பாறை மலையன்.
ஏப்பா அந்த வண்டிக்கு எத்தனை பேரு? மலையா நீங்க பின்னோடி மாத்திரம் ஓட்டிக்கிட்டா நீ ஆறு வாரம் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்க.
நான்காவதாக வீரபாண்டி மகராசன் நினைவாக கணேசன்.
அந்த கொடியை கொடுத்துட்டு எழுதிக்கப்பா.